வணக்கம். இப்போ தற்போது நம்ம எங்கே இருக்கோம்னா திருநெல்வேலி மாவட்டம் நாரணமால்புரம் கிராமம் அருகே உள்ள கட்டுடையார்குடியிருப்பு பகுதியில் இருக்கோம். இங்கே கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றம்பது குடும்பங்கள் வாழ்ந்து வந்து வருகின்றனர். தற்போது என்ன சூழ்நிலையில் இருக்காங்கன்னா, குளத்து மடையை ஒரு தனிநபர் கட்டடத்தை ஆக்கிரமிப்பு கட்டி ஆக்கிரமித்து கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு ஏக்கர் விவசாய நிலங்கள் உள்ளது. இந்த விவசாயம் பண்ண விடாம ஒரு தனிநபருக்கான இந்த விவசாயத்தை ஃபுல்லாக அழித்து வருகின்றனர். இதற்கு தொடர்ந்து இவங்க பலமுறை மனு கொடுத்து மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட நடவடிக்கை எடுக்கல. போன இந்த ஜனவரி மாதம் ஒன்னாவது மாதம் இருபத்தி மூணாவது தேதி மனு கொடுத்துருக்காங்க, அதுக்கும் நடவடிக்கை எடுக்கல. பதிமூணாவது ஆறாவது மாசத்துல ஜமபந்தி வட்டாட்சியர்கிட்டயும் மனு கொடுத்துருக்கு, அதுக்கும் நடவடிக்கை எடுக்கல. இப்போ ஊருக்கு வடபக்கத்துல எல்லா மக்களும் விவசாயம் பண்ணிட்டு வராங்க. ஊருக்கு தென்பக்கத்துல ஒரு எழுநூறு ஏக்கர் வயக்காடை ஃபுல்லா அழிச்சிட்டாங்க. அங்க பாருங்க, ஒண்ணுமே கிடையாது, புல்லுதான் மலைஞ்சிருக்கு. இவங்க இதை வச்சுதான் இந்த வயக்காடை வச்சு விவசாயம் பண்ணி அதுல தான் விவசாயம் இன்னைக்கு இது பண்ண விவசாயத்தை அழிச்சு ஒரு தனிநபருக்கு இந்த மாவட்ட நிர்வாகமும் அதற்கு உடந்தையாக இருந்த அதிகாரிகளும் மீதும் துறை ரீதியான கண்டிப்பான நடவடிக்கை எடுத்து மீண்டும் அவங்க பழைய நிலைமைக்கு இந்த மடையை தண்ணி வாய்க்கால் போகும்படி அகலப்படுத்தி இவங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்கணும்னு சொல்லி இந்த ஊர் மக்கள் சார்பாக ஒரு கோரிக்கையை சமூக ஆர்வலராக ஒரு கோரிக்கையை விடுக்கிறேன். என் பேர் அழகுராஜன். இந்த பகுதி நார்மலபுரம் பகுதி. இந்த மடையை பாருங்க, மடையில தண்ணியே போக மாட்டேங்கு. கிழக்க விவசாயம் பண்ண ஃபுல்லா மடையை ம மறைச்சு கட்டிட்டாங்க. மேற்க இருந்து குளத்தை பாசனம் ஃபுல்லா இருக்கு. அந்த குளத்துல இருந்து அந்த மடையில இருந்து தண்ணி போகணும். இந்த ஒரு மடையை விட்டா வேற மடை கிடையாது இவங்களுக்கு. இந்த மடை ஃபுல்லா அடைச்சி புல்லு அடைஞ்சு போய் கிழக்க ஒரு வாய்க்கால் உண்டு, பெரிய வாய்க்கால். இந்த வாய்க்காலையும் காம்பவுண்டு கட்டி பில்லர் மாதிரி கட்டி தண்ணி வெளியே போக மாட்டேங்கு. இதை வந்து உடனடியாக இதை வந்து சரி செய்யலைன்னா இவங்க அடுத்த கட்ட ஊர் பொதுமக்கள் சார்பாக போராட்டத்தை முன்னெடுக்கணும்னு சொல்லி ஒரு கோரிக்கையா வச்சிருக்காங்க. உடனடியாக இது தற்போது அந்த மடையை அடைத்து கட்டனால தண்ணி ஒண்ணுமே வெளியே போகல. இப்போ அந்த நேரடியான இடத்த வந்து நம்ம பார்வையிட்டு ஆய்வு செஞ்சிருக்கோம். கிழக்க பாருங்க, இது வழியா தண்ணி போய் அந்த வயக்காடு நிறைய விவசாயம் பண்ணும், ஒரு தண்ணி போகல. கட்டடத்தை பாருங்க, பில்லர் போட்டு கட்டடத்தை காங்கிரீட் போட்டு மடையவே சுருக்கிட்டாங்க. மடை வந்து அகலமா உள்ள மடை, இதுல தண்ணி போய் தான் இங்க இருக்க எழுநூறு ஏக்கரும் விவசாயம் பண்ணுதாங்க. இந்த பாருங்க, உள்ள பெரிய அகலமா உள்ள மடையை ஒதுக்கி தண்ணியே போகாத அளவுக்கு பண்ணிட்டாங்க. இது வந்து ஒரு தனி நபர் சுயநலத்துக்காண்டி இங்க இருக்க முன்னூத்தி ஐம்பது குடும்பங்கள் இருக்கு. ஒரு எழுநூறு ஏக்கர் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்க விவசாயி வயிற்றுல அடிச்சு விவசாயியோட வாழ்வாதாரத்தை இவங்க ரொம்ப கெடுக்காங்க. இதை உடனடியாக இதை ஆக்கிரமிப்பு அகற்றி இவங்களுக்கு மீண்டும் பழைய நிலைமை திரும்புவதற்கு நடவடிக்கை தேவை. தற்போது அண்ணங்கட இந்த இடத்த என்னன்னு நிலவரத்தை சொல்லுவாப்ல.
இந்த மடையானது பார்த்தீங்கன்னா இவ்வளோ அகலத்தில் இவ்வளோ பெருசாக இருக்கும். இந்த ரோ இது தாண்டி தான் வரப்பே உண்டு எங்களுக்கு. தண்ணி இதில் வந்து எழுநூறு ஏக்கர் போனால் தண்ணி அங்கேருந்து திறந்து விட்டாச்சுன்னா இங்கேருந்து இங்கே வர முட்டி ஃபுல்லாக தண்ணி போகும். இந்த வாய்க்காலும் போகும், இந்த வாய்க்கால் ஃபுல்லாக அடைச்சாச்சு. இதில் நடக்க முடியாத அளவுக்கு ஃபுல்லாக கம்பி வேலி போட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு அரை அடி கேப்பில் தான் உள்ளே இப்போ பாலம் அகலப்படுத்திருக்காங்க. இதில் வந்து எப்படி இந்த அரை அடி கேப்பில் எப்படி எழுநூறு ஏக்கருக்கு தண்ணி போகும்? போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இதை இந்த வரப்பு இது வந்து பொது வரப்பு. அவருடைய எல்கை வந்து அங்கே உள்ள இருக்குன்னா இது வந்து பொது வரப்பு ஓடை. ஸோ இதில் கெட்டி வச்சு இந்த காம்பவுண்டு ஃபுல்லாகவே கட்டி ரெண்டு பில்டிங் கட்டிருக்காங்க. ஒரு விவசாய நிலத்துல இவ்வளோ பெரிய பில்டிங் கட்டுறதுக்கு யார் அப்ரூவல் கொடுத்தா? இதுக்கு மின்சார வேலி கம்பி யார் கொடுத்தானே தெரியல, எப்படி அப்ரூவல் கொடுத்தாங்கன்னு தெரியல. நஞ்ச நிலத்துக்கு இதுக்கு தக்க நடவடிக்கை கவர்மெண்ட் தான் எடுத்து எங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கணும். இதனாலேயே இந்த கட்டடத்தினால கிட்டத்தட்ட ரெண்டு பூ இந்த இதுல வந்து ரெண்டு ஒரு ரெண்டு பூ விளையும். இந்த இப்போ போன வருஷம் விளையில இந்த வருஷம் விளையில கிட்டத்தட்ட எழுநூறு ஏக்கர் இங்கேருந்து கிழக்க ரெண்டு கிலோமீட்டர் வரை தண்ணி போகணும். ஃபுல்லாகவே இந்த கட்டடத்தினால தண்ணி போகாம ஆக்கிரமிப்பு பண்ணதுனால விவசாயம் ஃபுல்லாக அழிஞ்சிட்டு இப்படியே விட்டோம்னா நாங்கள் ரெண்டு வருஷம் கழிச்சு விவசாயமே பண்ணாமல் போச்சுன்னா நாங்கள் கண்டிப்பாக இந்த பிளாட் போட்டு வித்துட்டு தான் போகணும். வேற வழி கிடையாது எங்களுக்கு. அதனால இதை சரி பண்ணி எங்களுக்கு தேவையான விவசாயத்தை மறுபடியும் மீண்டும் பண்ணி எங்களுக்கு விவசாயம் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஊக்குவிக்கணும். கவர்மெண்ட் தான் ஊக்குவிக்கணும்.